ஒரு படத்தில் சொல்லுவாள்ல, ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற பாடுன மாரி இந்த ஒரே ஒரு பூனையை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அடிபட்டு வந்து 3-4 நாள் தான் ஆகுதுங்க. இங்கே பாருங்கள், காயத்தை பாருங்கள். இந்த காயம் தே தே பாருங்கள், இந்த காயம் தே தே இந்த காயம் ஏதாவது மருந்து இன்றைக்கி 2-3 நாளாக போட்டு தொடச்சி ரெக்கவர் பண்ணினா இங்கே பாருங்கள், இன்றைக்கி போய் எப்படி அடிபட்டு வந்திருக்கான் இங்கே பாருங்கள், ரத்தத்தை பாருங்கள். ஆ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க காயத்தை. ஆ இன்றைக்கி போய் அடிபட்டு வந்திருக்கான். காலைல ஏன் இவனை தூக்கி பிடிச்சி இவனுக்கு என்ன அடிபட்டிருக்கு, எங்கே ரத்தம் வருது, அதை தொடச்சி மருந்து போட்டு, இவன் ஏற்கனவே ஒரு வைரஸால் பாதிக்கப்பட்டவன், உடம்புல ஒரு இடம் பாக்கி இல்லை காயம். சரி சரி, கத்திரிக்கோள் பார்த்தியாம்மா? இங்கே காட்டு, இங்கே காட்டு, இங்கே காட்டு, காட்டு. காயம் அப்போ தான் ஆறும். மேலே மேலே மருந்து போட்டால் தான் ஆறும். கட் பண்ணி எடுத்துட்டு அதை காட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏடு காயத்தை ஏடு. ஆ இவ்வளவும் செஞ்சால் நீ போய் டெய்லி இப்படி பண்ணிட்டு வர, பார்க்கறதுக்கே கஷ்டமாக இருக்குது தம்பி. ஏன்டா வளர்க்குறோன்னு இருக்காங்க. இரு இரு, சுடு தண்ணி தான் போட்டு வச்சுருக்கேன். தொடச்சாதான் அந்த அழுக்கெல்லாம் வரும். அதான் புண்ணெல்லாம் நல்லா கிளியராக தெரியும் அழுக்கு வந்தால் தான். எதுக்கு போகிற அப்படி? எதுக்கு ஒரு பூனையோட போய் சண்டை போடுற? ஆ இந்த புது காயம்.
சரி சரி சரி, இரு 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 இருப்பா இரு, நான் தொடச்சி விட்றேன். திரும்பி நல்ல துணியால் அழகாக தொடச்சோம்னா வந்துடும். நல்லா அழகாக காய விட்டு ஒன்று அனுப்புகிறேன். சரி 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 சரிப்பா
எனக்கு ஒன்று இருக்கு சாமி. நாய் வளர்த்தாலும் அதுவும் இப்படி தான் பண்ணும்.
சரிப்பா சரிப்பா சரிப்பா.
அவங்கள மாதிரியாவா கடிச்சு போட்டுக்கிட்டு.
எங்கப்பா போய் இந்த மாதிரி அடிபட்டுச்சு? எங்கே போய் அடிபட்டுச்சு என் தங்கமே? காஞ்சி துணியை வச்சு நல்லா கர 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 கரன்னு துவட்டி விட்ருவோம்.
ஏதோ ஒரு நேரம் போனோம். பயந்துட்டு வெளியே போகாத இருக்கும்.
கண்ணெல்லாம் குழி விழுது தம்பி, கண்ணெல்லாம் குழி விழுது. நீ ஊர் சுற்ற போகிறேன்னு சொல்லி, பொட்டை பிடிக்க போகிறேன்னு சொல்லி கண்ணெல்லாம் குழி விழுது. சத்தெல்லாம் ஓடி ஆயா திரிஞ்சு சண்டை வளர்த்து. நான் இன்னொரு ஒரு பொன் பூனையை கொண்டாந்தாலுமா இதுக்கு துணைக்கு, அது பக்கத்தில் ரெண்டு கிடாயும் இருக்குது, இதுகளுக்குள்ளார சண்டை வந்துடும். சரி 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 சரி, மருந்து மட்டும் போட்டு போப்பா, காதை தொடச்சி. சரிப்பா சரிப்பா சரிப்பா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புல்லை போய் ஓட்டிகிட்டு வந்திருக்கான். இங்கே பாருங்க, சோன புல். இந்த செய்கிற வேலையை விட்டுட்டு செனாட்டுக்கு மசி பிடுங்கும்பாங்கள்ல, அதைத்தான் இப்போ இவனுக்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஏய், சோனையோட போய் படுத்தினா என்ன செய்யும்? தெனவு புல்லு இல்லாதே. இதே மருந்து போட்டு போகலாம். இதே ஆயிடுச்சு, மருந்து போட்டால் போக வேண்டியதான். ஆயிடுச்சு. மீன் மீன் மாமா வேணுமா வேணாமா? ஏய், ரத்த கவுல் அடிக்குது தம்பி மேலே. போய் உதவ வாங்கிட்டு வரக்குள்ளலாம் வலிக்கல, நான் வைத்தியம் பார்த்தா தான் வலிக்குதா உனக்கு? பேப்பர் காஞ்சிச்சு தலை நல்லா தோட்டிருந்து ஒரு 2 நிமிஷம் ஆனதும் சரி. ஐட்டம் பெருசை விட அப்படியே ஊற்றி விட்ருவான்னு வச்சுக்கேன். பொங்கும் நல்லா நொர நொரன்னு எரியும். பொங்கி ஊற்றி விட்டுட்டோம்னா உன்னை ஏய் இப்போ உனக்கு இவ்வளோ கொழுப்பு கொள்ளாதுங்கிறண்ண.
காயம் இல்லாத இடம் ஒரு இடம் இல்லை. என்ன புரண்ற? ஒன்னாத படு பேசாத, அடிச்சிருவோம் தம்பி. அது அடி அடிச்சிட்டோம்னா பயந்துட்டு அப்படியே போட்டுருவான். இந்த காதில் தான் அதிகமாக வருதுமா இப்போ. அந்த காதில் டெய்லி மருந்து போடுவோம், இந்த காதில் அதிகமாக வளருது. ஃபங்கஸ்னு ஒரு வைரஸ் இருக்குது ஃபேன்ஸ், கேன்சர் வைரஸ்னு சொல்லுவாங்க பூனைகளுக்கு. அது வந்து ஒரு வயசான பூனை எங்கள் வீட்டுக்கு முன்ன வந்துக்கிட்டு இருந்துச்சு. அது 7-8 வருஷமாக வந்துட்டு இருந்துச்சு. டைசன்னு அதுக்கு பேர்லாம் வச்சுருந்தேன். அது வந்து இவனை குழந்தையில தூக்கிட்டு வர பார்த்து அதுக்கு ஒரு பொறாமை வந்து, நாம் இருந்த இடத்துல இது வந்துடுச்சேன்னு சொல்லிட்டு நான் பொத்தி பொத்தி தான் இதை கூண்டில் போட்டு அடைச்சி தான் வச்சுருந்தேன். இதுக்குன்னு கூண்டு செஞ்சு அது வந்து ஒரு நாள் தவறி நான் கடைக்கு போயிருக்கக்குள்ளே டைசன் வந்து இவனை கடிச்சிட்டான் அவன். அதில் வந்து அவனுக்கு இருந்த அந்த காதில் ஒழுகிட்டே இருக்கும் கட்டி கட்டியாக. அந்த வைரஸ் வந்து இவனுக்கு பரவிடுச்சு. டாக்டருங்க இறந்தெல்லாம் போயிடுவான்னு சொன்னாங்க. அப்புறம் ஏதோ காப்பாற்றி வச்சுருக்கான் இந்தமாரி மருந்து கிருந்து போட்டு. இது என்னடான்னா இப்படி போய் டெய்லி ஊரில் உத வாங்கிட்டு வருது. முந்தான தடிப்பட்டதெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் ஆறி வந்திருக்கு. அதுக்குள்ளார போய் புதுசாக காயம். சரி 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 சரி, இந்த சொட்டு மருந்து போட்டுக்கிட்டே 10 நிமிஷம் உனக்காக டெய்லியும் காலையில். ஆட்டினா மருந்து வெளியே வந்துடும்ல அப்புறம் எல்லாமே. அவ்வளோதான். கிஸ்கின் ஆயின்மெண்ட்டு, மஞ்சள் பொடி, டிஞ்சர் வாட்டரு. சரி, இதான் அன்றைக்கி போட்டு தொட்டு தான் எல்லாம் பட்டை விட்டுச்சு. நீ இப்படி பண்ணால் எப்படி சொல்லு? ஏய் புது வீர தழும்புகளா? அன்னாடம் போருக்கு போகிறான் என் புள்ள. சரி சரி சரி, என்னமோப்பா நீ பழைய அரவிந்த் சாமியா எப்பா ஆவியோ? ஆ, ரோஜா பழத்தை அரவிந்த் சாமி மாதிரி இருந்த. காட்டு கைய.
இப்படி பாருங்க, எவ்வளோ தூரம் அடிபட்டு வந்திருக்காங்க. சரி, ஓகே, டிங்கரிங் ஓகே, டிங்கரிங் ஓகே. இங்கே வா, மீன் சாப்பிடு. ஏம்மா எடுமா, அந்த மீன் எடுமா. தம்பிக்கு மீன் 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 துண்டு போடு. தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை மீன் துண்டு போதும். இந்தாங்க, மீன் சாப்பிடுங்க, மீன் சாப்பிடுங்க நீங்கள். இந்தாங்க இந்தாங்க, மீன் சாப்பிடுங்க. அவன் மருந்து வச்சு கோவத்தில் இருக்கலாம். இங்கே வா வா, இங்க வா.
நான் அதுக்கு முன்னே அது கோவில்
நீ சாப்பிடு, வா சாப்பிடு. சாப்பிடுவாம்மா, எங்கே போயிடுவோம். இந்தா இந்தாப்பா,
ரொம்ப பயப்படுறீங்க.
இந்தா இந்தா.
வேடிக்கை காட்டுறது பயப்படுற மாதிரியே. அம்மா சண்டைக்கு போகிறது பயப்படுறான்.
ஆ சரி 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 சரி. நீ தாங்க, நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு உரிச்சு தரேன் வாங்க. முள்ளமா முள்ளமாக சாப்பிடணும். ஏன் உனக்கு முள் இல்லாமல் எடுத்து உரிச்சு தரேன், எதுக்கு அப்படி பதுக்கு பதுக்குன்னு முழுங்குற? யாரும் இல்லை, நீ சாப்பிடு. இரு இரு இரு. என்னப்பா யாரோட குரலும் கேட்குறாங்க. இந்தா இந்தா, அப்பா சாப்பிட்டு போ, போடு.